உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி. ஹலோ ஹலோ ஹலோ
ஹலோ, நான் தான் சா சாமான் பிரியன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நான் அப்புறம் பேசுகிறேன். இப்போ மீட்டிங் இது பேசிக்கிட்டு இருக்கேன், சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்,
ஆ சரி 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 சரி.
அப்புறம் பேசுகிறேன்.
ஆ சரி. அப்போ.
அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழ் முண்டாம் வேடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம் விகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராம நாம வராணனவோம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பு நமஸ்காரங்கள். என் குழந்தை மாதிரி நினச்சிக்கிறேன். ஏது உனக்கு அரிது என்றான் இறுதியின் இல்லை காண்பான். அப்ப உனக்கு எனக்கு என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டியா? நீ புகழக்கூடிய ராமனுடைய மனைவியை தூக்கிட்டு வந்துட்டேன், தேவர்களை எல்லாம் ஜெயித்து விட்டேன். ஆகவே நீ வந்து மனசு திருந்தி என் பக்கம் வந்துடு. அந்நாள் இன்று நாளை அழிவதற்கு ஐயமில்லை, உன் அரசு உனக்கே தந்தேன். ஆகுதி ஊழிக்காலம் பொன்னாகி அமைந்த பீடத்து எமவர் போற்றி மன்னவன் ஆகையானே சூட்டுவன் மகுடன் என்றேன். கவலைப்படாத, நீ இப்பவே என் பக்கம் சேர்ந்துடு. உங்க அப்பாவும் எனக்கு நண்பர். நீ இடம் தவறாம இடம் தவறி போய் ராமன்ட்ட அடைக்கலம் ஆகிட்ட.
ராமன் என்பவன் உன் தந்தையை கொன்றவன், அதனால நான் உன்னை உன்னோடு சண்டை போடவோ உன்னோடு வாக்குவாதம் செய்ய நான் விரும்பல. நீ இப்பொழுதே என் பக்கம் வந்துடு, உன்னை நானே உன்னுடைய கிஷ்கிந்தைக்கு அரசனாக்கி உனக்கு நான் பாதுகாவலனாக இருப்பேன், நீ என்னுடைய நண்பனுடைய மைந்தன் அல்லவா அப்படின்னு சொல்கிறான். இப்போ அங்கதனுக்கு கோபம் வருது. அவன் சொல்கிறான், வாய்வர தக்க சொல்லி என்னை உன் வசம் செய்வாயேல் ஆய்தரத்தக்கதன்றோ தூது வந்து அரசது ஆள்கை. நீ தர கொள்வேன் யானை நிகர் இதற்கு இது இது இதற்கு இது நிகரெண்ணி நாய் தர கொள்ளும் சீயம் நல்லரசு என்று நக்கான். இப்போ அங்கதனுக்கு ஒரு கர்வம் வந்துருச்சு. என்ன, ஒரு இவன் அங்கதன் சின்ன பையன்தான், வானரத்தில் சின்ன வானரம், குட்டி குரங்கு வச்சுக்குவோம். ஒரு பெரிய ராட்சசனானவன் நான் உன்னை என்னுடைய பையனாக ஏற்றுக்கிறேன், என்னுடைய நண்பனுடைய மகன் நீ, அதனால நீ தூதனாக இருக்காத, நீ என் பக்கம் வந்துடு, உங்கள் அப்பாவை கொண்டவன நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து பழி தீர்த்து விடலாம். எப்படி அந்த காலத்திலே அரசியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ அங்கதன் சொல்கிறான், வாய் வர தக்க சொல்லி என்னை உன் வசம் செய்வாயேல் ஆய்தரத்தக்கதன்றோ. நான் தூதனாக வந்திருக்கேன், தூதனாக வந்தவனை உன் பக்கம் மாற்றிக்கிறது நியாயமா? ராமன் எப்படிப்பட்ட மகாபிரபு, நீ எதிரியாக இருந்தால் கூட உனக்கு நல்லது சொல்லணும்னு சொல்லி தூதா அனுப்பியிருக்கான். நீ தூதனையே உன்வசப்படுத்தி கொண்டு உனக்கு ஆள் சேர்க்கிறியே, எவ்வளவு கேவலமானது. அதில் எனக்கு ராஜ்யத்துக்காக நான் ராமன்கிட்ட சேர்ந்தேன்னு நீ நினைக்கிறியே, கிடையாது. நான் தர்மத்தின் பக்கம் நிற்கணும்னு ராமன்கிட்ட சேர்ந்திருக்கேன். ஆகவே நீ எனக்கு தரக்கூடிய அந்த ராஜ்யம் என்பது எப்படிப்பட்டது என்றால், நாய் தர கொள்ளும் சீயம் நல்லரசு என்றான். ஒரு நாய் சிங்கத்துக்கு உணவு போட்டால் எப்படி இருக்கும்? நாய் வேட்டையாடிய பொருளை சிங்கத்துக்கு கொண்டே கொடுத்து நீ சாப்பிடுனா அது எப்படியோ அதே போன்றது தான் உன்கிட்ட வாங்கிக்கிற அரசு அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே இப்போ ராவணனுக்கு கோபம் வருது. ஒரு தன்னை அவனை ஒரு நாயாகவும் அங்கதனை சிங்கமாகவும் உட்படுத்திக்கிறான். நான் ஒரு சிங்கம், என்னுடைய அரசை நானாக எடுத்துக்கிறணும். சிங்கம் எப்படி இன்னொரு மிருகம் வேட்டையாடிய பொருளை வேட்டையாடி சாப்பிடாது, அதுவாக தான் வேட்டையாடி சாப்பிடுமே தவிர வேறொரு மிருகம் சாப்பிட்ட ஒரு பொருளை சிங்கம் சாப்பிடாது. சிங்கத்துக்குள்ள குணம் அது. அதனால இவன் சொல்கிறான், நீ நீ நாய்க்கு ஒப்பானவன்.
எப்படி பையன் எப்படி இருக்கான்?
ஒரு நாயானது தான் சுவைத்த உணவை மிச்சத்தை சிங்கத்துக்கு சாப்பிட கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி நான்
நான் இருக்கேன். நான் தான் செஞ்ச பூஜையை. உங்க பையன் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இப்போ இப்போ
அப்படியா வந்தாங்க? நல்லா நார்மலாகி இப்போல்லாம் ஆ பரவாயில்ல.
இப்போ
இல்லை
அடுவனே என்ன பொங்கி ஓங்கி அரக்கனந்தோ தொடுவனே குரங்கை சீறி சுடற்படைக்கு இழிவு தோன்ற
ஆ கேஸ் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் போக போக சரியாகும் கொஞ்சம்.
நடுவனே என்னனக்கான் நாள் உலகத்தாரை நம்பி படிவனே துணிந்த ஆயை ஆயின் வந்தது பகர் என்றான்.
ஆ அப்படி நான் அமாவாசை அன்னைக்கு இருந்தா வெள்ளிக்கிழமை
இப்ப இப்ப ராவணன்ட்ட கேட்கிறான், ராவணன்ட்ட ராவணன் சொல்றான், அடுவனே என்ன பொங்கி ஓங்கி அரக்கனந்தோ கொடுவனே குரங்கை சீறி
வெள்ளிக்கிழமை நான் தான். ஆ கல்யாண நாளா அன்னைக்கு கூட அந்த பொண்ணு காலில் விழுந்தது உங்க மருமகளா? ஓ எனக்கு தெரியல, அதான் உங்க மருமகள்னு தெரியாது, ஒரு பொண்ணு காலில் ஆசீர்வாதம். சரி ஆ ஆ சரி ஆ வாங்க.
அடுவனே என்ன பொங்கி ஓங்கி அரக்கன் அந்தோ தொடுவனே குரங்கை சீறி. இப்ப அங்கதன் மேல கோபம் வந்துருச்சு ராவணனுக்கு. நீ ஒரு சின்ன குழந்தைன்னு நான் உனக்கு மரியாதை கொடுத்து, நீ என்னுடைய நண்பனுடைய பையன்னு உனக்கு மரியாதை கொடுத்து பேசினேன்.
அவரை கூப்பிட்டு அவரை அவரை கூப்பிட்டு நான் சாப்பிட்டேன். அவரை கூப்பிட்டு.
ஆனால் நீ என்ன பண்ணேன்னா, தொடுவனே குரங்கை சீறி சுடற்படை சிழிவு கிழிவு தோன்ற உடனே அந்த குரங்கை பிடிச்சி கட்டி போடுங்கடாங்கிறான்.
சாப்பாடு வீட்டில் இருக்க எடுத்துங்க.
கூவி கூவி என்று என்னை நீ போய் தன் குலம் முழுவதும் கொல்லும் சாவியை எய்தி அஞ்சி அரணுக்கு பொங்கி நின்று தேவியை விடுக அன்றேல் நெடுங்காலத்து எதிர்த்தன் ஆவியை விடுக என்றான்.
நான் சாப்பிட்டுட்டேன்.
அருள் இனம் பழுகிடாதான். இப்ப கடைசியா
நான் சாப்பிட்டுட்டேன். குக்கர்ல சாப்பாடு இருக்கு, ஒரு கிண்ணத்துல எடுத்துங்க. எனக்கு ராத்திரி கொஞ்சமா வைங்க போதும்.
ஜெயராமன்
இருக்கா? அது தக்காளி சாதம் செஞ்சு அப்படியே குக்கரோட தூக்கிட்டு வந்தது.
ஜெயராமன்
நீங்க ஒரு கிண்ணத்துல வேணா எடுத்துங்க, எப்படி உங்களுக்கு சௌகரியமா அந்த மாதிரி செஞ்சு.
ஜெயராமன் சரி ஜெயராமன் கேட்குறீங்களா?
ம் நீங்க சாப்பிடலன்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே வச்சிருக்கேன்.
அப்ப
சுட சுட அப்படியே செஞ்சு வச்சிருக்கேன்.
அப்போ உடனே இந்த இந்த குரங்காகிய அங்கதனை கட்டி போடுங்கன்னு சொல்றான்.
சரி ஆ எடுத்துட்டு வந்துடுங்க. அந்த சாப்பாடை ஒரு கிண்ணத்துல மாத்திட்டு குக்கரை கழுவிடுங்க.
உடனே எல்லாரையும் தாக்கி விட்டு
ஒரு கிண்ணத்துல போடுங்க. உங்களுக்கு வேணாமா அப்பனா?
எல் எல்லாரையும் தாக்கி விட்டு அங்கே தான் திரும்பி போயிடுறான்.
சரி.
போய் ராமன்கிட்ட போய், சுவாமி, இப்படி ராவணனுக்கு தேவியை விடுக அல்லது ஆவியை விடுகன்னு சொல்லிட்டு வந்தேன். ராவணன் தூதாக வந்த என்னை தாக்குறதுக்கு முயற்சித்தான், நான் எல்லாரையும் தாக்கி விட்டு நான் திரும்ப வந்துட்டேன்னு சொன்னான். அப்பொழுது போர் உறுதி என்று முடிவு செய்தார்கள். முதல் நாள் போர் துவங்குகிறது. ராவணனுக்கு ஆசை, இந்த ராமனை பார்க்கணும். ஒரு குரங்கு கூட்டத்தை எடுத்துக்கொண்டு இந்த இவ்வளவு பெரிய கடல் மீது அணை கட்டி வந்திருக்கான்னா நேரில் போய் நாம் ராமனை பார்க்கணும்னு புறப்படுறார். முதல் நாள் போரில் ராவணன் வந்து நிற்கிறான். ராவணன் வந்து நின்ன உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய விபீஷணன்ட்ட ராவணன் பெரிய ரதத்தில் ஏறி வந்து நிற்கிறான். ராமனுக்கு ரதம்லாம் கிடையாது. ஏன்னா ராமன் வந்து காட்டில் அரசனாக வரல, தன்னுடைய தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து சாதாரண மனுஷனாக வந்திருக்கான். அவனுக்கு துணையாக நிற்பது என்னன்னு கேட்டால் ராவணனுக்கு துணையாக இருப்பது ஒரு குரங்கு படை. அதனால ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் தரையில் இருந்து ராவணனோட சண்டை போடுகிறார்கள். தரையில இருந்து சண்டை போட்டதுனால ஆஞ்சநேய பெருமாள் வருகிறார். சுவாமி, நீங்கள் ரெண்டு பேரும் ராவணனுக்கு, நீங்களும் ஒரு அரசன், அவனும் ஒரு அரக்கனாக இருந்தாலும் அவனும் ஒரு அரசன், அதனால் நீங்கள் தரையிலிருந்து சண்டை போடக்கூடாது. தன்னுடைய தோள்களில் ராமலட்சுமணரை ஏற சொல்லி தோள்களிலே உட்கார்ந்து கொண்டு பானங்கள் விடுகிறார்கள். கடுமையான யுத்தம். நான் ஏற்கனவே சொன்னேன், யுத்தத்தை பற்றி அதிகமாக நான் சொல்ல மாட்டேன், தத்துவங்கள் தான் சொல்லுவேன். கடுமையான யுத்தம் நடைபெறுகிறது. வானர படைகள் ஒவ்வொன்றும் அந்த அசுர அரக்கர்களோடு சண்டை போடுகிறார்கள். இதில் ராவணன் வ ராவணன் வந்த உடனே, யாரு கண்ணனா சொல்லு, ராவணன் வந்த உடனே சுக்ரீவனுக்கு என்ன தோணுதுன்னு கேட்டால், ஒரு ஆவல் மிகுதியில் நேர ஒரு தாவு தாவுறான் ராவணன் மேலே.
Hello ஹலோ hello
ஏன்னா குரங்கு என்ன பண்ணும்,
ஹலோ
தாவி ராவணனை தாக்குறான். தாக்கிட்டு அவனுடைய கிரீடத்தை பறித்து கொண்டு ஓடி வந்துடுறான்.
ஹலோ.
இப்ப ராவணனுடைய கிரீடத்தை பறித்து கொண்டு வந்து ராமனுடைய பாதத்தில் வைக்கிறான். பாருங்க நான் ஜெயிச்சிட்டேன்னு. ஏன்னா போர் முறை தெரியாதது இல்லையா வானரங்கள். இப்ப கடுமையான போர் நடக்குது ரெண்டு பேருக்கும். ராவணனுடைய தேரையெல்லாம் வீழ்த்தி விட்டு ராமன் ராவணனுடைய ஆயுதங்களை எல்லாம் தன்னுடைய ஆயுதங்களால் பறித்து விடுகிறான். இப்ப வெறுங்கையோட ராவணன் நிற்கிறான். இப்ப ராவணன் வெறுங்கையோட தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் இழந்த நிலையில முதல் நாள் போர்லேயே ராவணன் தன்னுடைய படைகளும் தோற்றுவிட்டது, தானும் தன்னுடைய ஆயுதங்களை இழந்த நிலையில இருக்கான். அப்ப சொல்றான் ராமன், ஆளையா உனக்கு அமைந்தனை மாருதம் அரைந்த பூளையாயின கண்டனை, இன்று போய் போர்க்கு நாளை வா என நல்கினன் நாகு இளம் கமுகின் வாழை தாவுரு கோசடை நாடுடை வள்ளல். இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு ஒன்றுக்காகவே கம்பனுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும். ஆளையா உனக்கு அமைந்தனை, ஏப்பா நீ பெரிய வீரன் தீரன் எல்லாரையும் தேவர்களெல்லாம் ஜெயிச்சிட்டேன்னு பெருமையாக சொன்னியே, ஆளையா உனக்கு அமைந்தனை, பாருவோ நிலைமைய. மாருதும் அரைந்த பூளையாயின கண்டனை. ஒரு பெரிய புயல் அடிக்கிறது, பூளை பூன்னு ஒன்று இருக்கும் தெரியும், நம்ம பொங்கலுக்கெல்லாம் கூட வாசலில் வைப்போம். அது காற்று அடித்தா அந்த பூ பறந்து போயிடும் ஒன்றும் இல்லாமல். நீ எப்படி அதனால ஒரு புயலில் ஆக்கப்பட்ட ஒரு சிறு பூ போல உன் நிலைமை ஆயிடுச்சே. மாருதம் அரைந்த பூளையாயின கண்டனை, இன்னைக்கு நீ உன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் இழந்து நீ இருக்க, அதனால் இன்று போய் நாளை வான்னு சொன்னான். நாளைக்கு போய் நீ மறுபடியும் ஓய்வு எடுத்துட்டு உன்னுடைய ஆயுதங்களை, உன்னிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை தயார் பண்ணிட்டு வான்னு சொன்னான். இப்போ ராவணனுக்கு ரொம்ப கேவலமாக போச்சு. என்ன கேவலம்னு கேட்டால், இதுவரை தோல்வியே கன்றாதவன் ராவணனை சொல்லும் போது சொல்லுவான், இந்திரனுக்கு இந்திரன் எழுத ஒன்னா சுந்தரன்னு பேர், அவ்வளோ அழகாக இருப்பான் ராவணன். இந்திரனையே ஜெயித்தவன், தேவர்களையெல்லாம் தன்னுடைய வேலையாட்களாக வைத்து சொன்னவன், பார்க்கும்போது சொன்னவன். அப்ப அப்படிப்பட்ட ராவணன் இப்போ என்ன பண்ணுறான்னா, எப்படி திரும்புகிறான்ங்கிறத அழகாக கம்பன் சொல்லலாம். வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான்.
எப்படி போறான்னு கேட்டால், வாரணம் பொருத மார்பு, ஏற்கனவே சொன்னேன். அஷ்டதிக்கஜங்களோடு மோதி அவனுடைய மார்பில் பூரா விழுப்புண்ணா இருக்கும். எட்டு திக்குல உள்ள கஜ யானைகளோடு மோதினவன். வாரணம் பொருத மார்பு. வரையினை எடுத்த தோல், ஏற்க முன்னாலே சொல்லியிருக்கேன். கைலாய மலையை பேர்த்து எடுத்தவன். சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்காக தபஸ் பண்ணான். சிவன் வரல. கோபம் வந்தவன் என்ன பண்ணிட்டான்னா, இமயமலையே தூக்கினானான். கைலாய மலையை தூக்கி தன்னுடைய தோளில் வைத்து கொண்டான். சிவன் அங்கே பார்வதி தேவியோடு நர்த்தனம் ஆடும்போது கைலாய மலை ஆட்டம் கண்டுது. உடனே சிவன் என்ன பண்ணான்னா, தன்னுடைய கட்டை விரல்னால அந்த கைலாய மலையை அமுக்கினாராம். அமுக்கின உடனே ராவணன் அந்த மலைக்கு அடியில் நஞ்சு போய் அவனுடைய குடல் பிதுங்கி வெளியே வந்தது. இப்போ தன்னுடைய தவறை உணர்ந்த ராவணன் என்ன பண்ணான்னா, தன்னுடைய குடலுடைய நரம்பை எடுத்து சாமகானம் பாடினானாம். சாமகானம் இசைத்த உடனே அங்கேருந்து மகா பரமேஸ்வரன் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்த தன்னுடைய தவறுக்கு வருந்தினவுடன் தன்னுடைய ஆத்மலிங்கத்தை பரிசாக கொடுத்தார். கொடுத்துட்டு ஒரு வாள் ஒன்று கொடுத்தார். உன்னுடைய எதிரி யார் வந்தாலும் நீ இதை வைத்து கொண்டால் உனக்கு வெற்றி நிச்சயம்னு ஒரு வாள் கொடுத்தார். இதைத்தான் கம்பன் அங்கே காட்டுறான். வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும். இப்போ அவன் நாக்கு வந்து எல்லாருக்கும் நாரதருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் நடக்குது. சாமவேதத்தை பற்றி வியாக்கியானம் பண்ணி ஜெயிக்கிறான் நாரதரை. நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும். எல்லாத்தையும் கீழே போட்டு சங்கரன் கொடுத்த வாள் என்னாச்சுன்னு கேட்டால், சண்டை போடும்போது ஜடாயு கடுமையாக சண்டை போடுறார். இப்போ ஜடாயுவை கொல்றதுக்கு அந்த வாளை உபயோகப்படுத்துகிறான். ஜடாயுடைய ரெக்கையை வெட்டின உடனே அந்த வாள் மறைஞ்சிடுது. அந்த வாள் அப்பயே போயிடுச்சு. அப்போ தன்னுடைய படைக்கலன்களை இழந்து பத்து தலையும் தொங்க போடுறான் கீழே. தொங்க போட்டுக்கொண்டு வெறுங்கையோடு எத்தனை பெருமைகளோடு சம்பாதித்த அத்தனை தவப்பலனையும் இழந்து முதல் நாள் தோல்வியோட திரும்புகிறான். திரும்பின உடனே அப்போ பார்க்குறான் கீ அப்படி மேலே. இது வரைக்கும் அவன் வந்து நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் உள்ளவன். பூமியவே அவன் பார்த்ததில்லை. அவன் என்ன பண்ணுறான்னா மேலே பார்க்குறானா, தேவர்களெல்லாம் சிரிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுதான். ஏன்னா முதல் நாள் போரில் தோத்துட்டான், இனிமேல் ராவணனுக்கு அழிவு நிச்சயம், நமக்கு விடுதலை கிடைக்குங்கிற சந்தோஷத்தில் தேவர்களெல்லாம் கைகொட்டி சிரிக்கிறார்களாம். வான் நகும். கீழே பார்க்கலான்னு நினைக்கிறான், பூமியை தலை குனிஞ்சு இதுவரை பார்க்காத பூமியை அவன் பார்க்கணும்னு நினைக்கிறான். மண்ணும் நகும்.
வான் நகும் வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும். இந்த பூமியில் இருக்கிற எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்களே. நெடுவைர தோளான் நான்கு பகைஞரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான். இப்போ உனக்கு மனசில் என்ன தோணுதுன்னா, மேலே பார்த்தா தேவர்கள் கைகொட்டி சிரிக்கிற மாதிரி உனக்கு காதில் கேட்குது, கீழே பார்த்தா அந்த உலகமே அவனை பார்த்து நீ பெரிய வீரன்னு பீத்தி கொண்டிருந்தாயே, இப்பொழுது ராமனுடைய ஒரு சாதாரண மனுஷன்ட்ட தோத்து போயிட்டியேன்னு பூமியில் உள்ள எல்லாரும் சிரிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. ஆனால் அப்போ அதை நினச்சி கூட அவன் கேவலப்படலையா. நான்கு நான்கு பகைஞரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான் வேல்நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சாணகி நகுவல் என்றே நாணத்தால் சாம்புகின்றான். இப்போ ராவணன் வந்து சீதையை கவர்ந்து வந்த உடனே சீதைட்ட என்ன பண்ணான்னு கேட்டால், நான் பெரிய வீரன், என்னை ஜெயிக்க நீ சாதாரண மனுஷனை போய் நீ விரும்புகிறாயே, என்னை ஏற்றுக்கொண்டால் நீ உலகம் பூரா வாழலான்னு சொல்லி சீதைகிட்ட தன்னை பற்றி பெருமையாக சொல்லி கொண்டவன் ராவணன். இப்போ ராவணன் தோற்று வெறுங்கையோடு திரும்பும் போது அவனுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம நம்மளே சில பேர் சொல்லுவோம், போ அவன் முன்னால் போய் நான் இப்படி அவமானப்பட்டேனேன்னு. இப்போ மற்றவர்கள் வா தேவர்களெல்லாம் நம்மை பார்த்து சிரிப்பார்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் என்னை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். ஆனால் அதெல்லாம் கூட பரவாயில்ல, ஒரு பெண்ணை தூக்கிட்டு வந்தேனே, அவள் முன்னால் போய் நான் இப்படி உன்னுடைய புருஷன்கிட்ட தோற்று போயிட்டேன்னு போய் நின்னேன்னா என்னை பார்த்து ஜானகி சிரிப்பாளே, அந்த சீதை என்னை பார்த்து ஏற்கனவே சொன்ன அவன், நீ வந்து எனக்கு நாய் என தகும்னா, நீ எனக்கு நாய் மாதிரி, என்னுடைய கணவன் சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லுவான். இவன் போய் அவளை ஜா சீதைகிட்ட போய் நீ என்னை அடைந்து விடுன்னு சொன்னப்ப அதை நினச்சி இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்ததே என்று திரும்பி வரான். திரும்பி வந்தோடனே மாலியவான்னு அவனுடைய தாத்தா அவன் அரண்மனை வாசலில் நிற்கிறான் ராவணனை வரவேற்க. போருக்கு போனவன் வெற்றிகரமாக வருவான்னு இவன் தலையை குனிஞ்சிட்டு வரான். அப்போ மாலியவான் கேட்குறான், பாத்தியா நான் அப்பவே சொன்னேன்ல, எல்லாரும் விபீஷணன் புத்தி சொன்னான், நானும் சொன்னேன், நீ ராமனை சாதாரணமாக நினச்ச மனுஷன்னு, அவன் மனுஷன் இல்லை, தெய்வ பிறவி, தெய்வத்தினுடைய அம்சம் அவன், பார் வெறுங்கையோடு வந்து ஏன்னு கேலி பண்ணான். அப்போ சொன்னான், ராவணன், தாத்தா, நாசம் வந்துற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன். ஆமா, நான் இதுவரை எல்லா போர்லையும் ஜெயிச்சேன். ஆனால் இப்பொழுது எனக்கு இந்த போர் வந்தது எனக்கு வெற்றிகரமான தோல்வி. எப்படின்னு கேட்டா, நல்ல நாசம் வந்து உற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன். எனக்கு கெட்ட காலம் வந்தால் கூட என்னுடைய பகைவன் ராமன் நினைச்சுக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது. இதே மாதிரி கந்த புராணத்தில் சூரபத்மன் சொல்லுவான், ஒரு சிறு குழந்தை தானே முருகன்னு சொல்லி நான் சண்டை போட்டேன், ஆனால் அவன் பாலன் அல்ல, அவன் பரம்பொருள்ங்கிறத உணர்ந்துட்டேம்பான் சூரபத்மன். அதே மாதிரி இங்கே சொல்கிறான் ராவணன், நாசம் வந்துற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன். அடுத்தது சொல்கிறான், தாத்தா, நான் ராமனோடு சண்டை போடும்போது கடுமையாக சண்டை போட்டேன். ஆனால் ராமன் என் மீது அஸ்திரங்களை விடும்போது அவனுடைய முகத்தில் கோபமே இல்லை. எப்படி அவனுடைய அஸ்திரங்கள் விடும்போது எப்படி இருந்தானா, கூனி மேலே ஒரு மண் உருண்டையை எய்ந்ததாக அவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். கூனி மீது விளையாட்டு சிறுவனாக இருக்கும்போது ராமன் மண் உருண்டையை வீசினான். அதே போல என் மேலே அந்த மண் உருண்டையை வீசுகிற மாதிரி லாவகமாக மிக எளிதாக என் மீது அம்புகளை தொடுத்தான்னு சொல்லி சபையை கூட்டி இப்போ என்ன பண்ணுறதுன்னு சபையை கூட்டினான். எல்லாரையும் கூட்டினார். கூட்டி இன்றைய தினம் போர் இப்படி நடந்தது, இனிமேல் என்ன செய்கிறதுன்னு ஆலோசனை பண்ணுறான். அப்போ அங்கே உள்ள மந்திரிகள் சொல்கிறாங்க, ராவணா நீ மறந்துட்டியே, உன்னுடைய தம்பி இருக்கானே கும்பகர்ணன், எப்படிப்பட்டவன்? ஆகவே அவனை அனுப்பாம நீ முதல்ல போருக்கு போனது தவறு. என்றைக்குமே முத முதல்ல போரில் தலைவன் போகக்கூடாது. நீ அவசரப்பட்டு ராவண ராமன் சாதாரண மனுஷன் தானே நினைத்து நீ போருக்கு போனாய், அதனால தான் வந்த விளைவு. இந்திரஜித் சொல்கிறான், அப்பா நாங்கள் இருக்கோம்ல, எங்களையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஏன் தனியாக போனீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ராவணனை கடிந்து கொள்கிறார்கள். அப்போ என்ன செய்யறதுன்னா கும்பகர்ணனை கூப்பிடுங்க அப்படின்னா. கும்பகர்ணன் ஏற்கனவே சொன்னேன், கும்பகர்ணன் பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணுறான். இது நமக்கு ஒரு பாடம். ஊசி முனை மீது ஓராயிரம் வருஷம் தவஸ் பண்ணுறான். தவம் பண்ணும்போது கடவுள் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். கேட்கும்போது கும்பகர்ணன் சொல்கிறான், எனக்கு நித்தியத்துவம், எனக்கு நிரந்தரமாக இருக்கணும்னா. அதை கேட்க வாய் எடுத்தவன் வாய் தவறி நித்திரைத்துவம்னா, எனக்கு நல்லா தூக்கம் வேணும்னு கேட்டான்.
உடனே கடவுள் தந்தேன்னுட்டார். இப்போ தன்னுடைய தவறை உணர்ந்து, ஐயோ நான் இவ்வளோ நாள் தபஸ் பண்ணதே வீணாக போயிடுதே, எனக்கு இதுலேருந்து விதி விலக்கு கொடுக்கணும்னா. அப்போ சொன்னால் நீ உன்னோட வாழ்நாளில் பாதி நாள் தூக்கத்தில் கழிச்சுக்கலாம்னா. அதனால கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்குவான். தூக்கத்திலே அவனுக்கு சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். தூங்கி எந்திருந்தவன் அப்புறம் அவன் சொன்னான், நீ தூங்கி ஆறு மாதம் தூங்கி ஆறு மாதம் கழித்து எழுந்திருக்கும் போது உன்னை யாராலையும் ஜெயிக்க முடியாது, உன் முன்னால் யாரும் நிற்க முடியாது. ஆனால் உன்னுடைய தூக்கம் தடைப்பட்டு நீ வந்தாய் என்றால் உனக்கு அன்னைக்கு மரணம் நிச்சயம்ட்டார். இப்போ ஆஞ்சநேயர் வந்த போன உடனே எல்லாரும் அறிவுரை சொல்கிறாங்க ராவணனுக்கு. விபீஷணன் சொல்கிறார், கேட்கல. கும்பகர்ணன் சொல்கிறான், வேண்டான்னா இது சரியான செயல் இல்லை, நீ திருந்தி சீதையை விட்டுடுன்னு. அப்போ சத்தம் போடுறான், உனக்குன்னா தூங்குறது தானே வேலை, உயிர் பயம் இருந்தால் நீ சாப்பிட்டு தூங்குன்னா. இவனுக்கு தூங்க வேண்டிய நாள் வந்து விட்டது, அதனால் இவன் தூங்க போயிட்டான். அதை பார்த்தோம். இப்போ கும்பகர்ணனை கூப்பிடணும்னா தூங்கிட்டு இருக்கிற கும்பகர்ணனை எழுப்புவதற்கு எல்லாரும் கும்பகர்ணன் தூக்கம்னு சொல்லுவோம். என்ன எழுப்பினாலும் எந்திருக்க மாட்டான். சில பேரை தூங்கும் போது சொல்லுவான், இவன் கும்பகர்ணன் மாதிரி தூங்குறான்னு. தூங்கினா எழுப்பினா எந்திருக்கவே மாட்டான். எந்திருந்த உடனே கோவப்படும். சில குழந்தைகள் கூட அப்படித்தான் தூக்கத்தில் எழுப்பினா கோவப்படும், என்ன கும்பகர்ணன் மாதிரி தூங்குறேன்னு கேலி பண்ணுவோம். எழுந்த உடனே அவனுக்கு கோபம் வரும், என்ன சரியான நல்லா தூங்கிட்டு இருந்தேன் எழுப்பிட்டியேன்னு. அவனை எழுப்புறதுக்காக தாரதப்பட்டையோட வாத்தியங்களை எடுத்துக்கொண்டு அவனை சத்தம் படுத்தி கும்பகர்ணன் இருக்கக்கூடிய அரண்மனையை நோக்கி இந்த அசுர படைகளெல்லாம் போகிறார்கள் என்ற அளவோடு இந்த வாரத்தை நிறைவு செய்கிறேன். நாளை கும்பகர்ணனுக்கும் ராமனுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்தை பற்றி பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ராம ராம். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறோரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.